ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், mahanadi சீரியலுக்கான நெக்ஸ்ட் எபிசோடுங்க ப்ரோமோ பார்க்கலாமாங்க. எங்கள் விஜயுமே பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா கிட்டேயுமே பாட்டிக்கிட்டேயுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாகவும், நீங்கள் காவிரி வந்து இந்த வீட்டில் சேர்த்துக்கலனா இந்த வீட்டில் எனக்குமே இங்கே இடம் இல்லை, நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அவங்க தாத்தா பாட்டிக்கிட்டுமே ரொம்பவே சண்டை போட்டுட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படி கிளம்புனாலுமே இங்கே அவங்க தாத்தா பாட்டியுமே பார்த்தீங்கன்னா எதுக்காக உங்களுக்கு உனக்கு நாங்கள் வேணாம், எங்கள் சொத்து வேணாம், காவிரி மட்டும்தான் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டியுமே பார்த்தீங்கன்னா கேட்டதுனால எங்கள் அவங்க விஜயுமே பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டிக்கிட்ட இந்த எனக்கு சொத்தும் வேணாம், இந்த வீடும் வேணாம், எதுவுமே வேணாம், எனக்கு காவிரி மட்டும் போதும், காவிரி இருந்தாவே நான் அது அது கூட டபுள் மடங்காக நான் சமாளிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு அவங்க தாத்தா கிட்டயுமே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கோவமாகவும் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா பாட்டியுமே பார்த்தீங்கன்னா எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. அப்பயுமே பார்த்தீங்கன்னா காவி விஜய் பார்த்தீங்கன்னா காவிரி கூட தான் நான் வாழுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி வந்துடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே விஜயுமே ரொம்பவே கோவமாகவும் அங்கே தாத்தா பாட்டிக்கிட்டுமே பேசுனத அங்கே அவங்க தாத்தாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. விஜய்கிட்ட எதுக்காக நீ கல்யாணி இது மாதிரி பேசிக்கிட்டு இருந்த, ஏன்னா அவன் காவிரி மேலே உயிரே வச்சிருக்கான், நீ என்ன சொன்னாலுமே அவன் காவிரி விட்டுட்டு வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க தாத்தாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே கல்யாணியை பார்த்தீங்கன்னா திட்டு திட்டுன்னு திட்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே அவனுக்கு தெரியாமல் டிவோர்ஸ் பேப்பரை இங்கே காவிரி கிட்ட உன்னை எதுக்காக எடுத்துகிட்டு போயிட்டு அவகிட்ட சைன் கேட்க சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கல்யாணியை பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா பார்த்தீங்கன்னா எவ்வளவோ திட்டிகிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா அங்கே ராதாவுமே பார்த்தீங்கன்னா, ராதா உனக்கு கூட கொஞ்சம் கூட மூளைன்றது இல்லையா, அவங்க தான் வயசானவங்க, புத்தி ம மட்டிருச்சு, உனக்கு தான் உங்கள் அம்மாவுக்கு நீ சொல்லி புரிய வைக்க மாட்டியா, நீ கூட சேர்ந்துன்னு துணையாக இப்போ போயிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கல்யா ராதாவுமே பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே விஜயுமே அங்கே சாரதா வீட்டுக்குமே போயிடுறாங்க. சாரதாவும் இங்கே காவேரி, கங்கா, குமரன் எல்லாருமே நின்றுட்டு இருக்காங்க. நின்றுட்டு இருக்கும்போது உடனே இங்கே வந்ததும் எல்லாமே பார்த்தீங்கன்னா பேக்கெல்லாம் தூக்கிட்டு வந்ததும் என்ன விஜய் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் என்ன சொல்கிறான்னா, அத்தை நான் இப்போ என்கிட்ட எதுவுமே இல்லை, பணம் இல்லை, வீடு இல்லை, எனக்கு சொத்து இல்லை, எதுவுமே இல்லை, இப்போ என்ன ஏற்றுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இதை கேட்டதும் உடனே இங்கே சாரதா இங்கே காவேரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சியாகவும் அங்கே கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா நான் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன், எனக்கு அங்கே போகிறதுக்கு சுத்தமாக விருப்பமே இல்லை, அங்கே வீட்டில் தான் அங்கே தாத்தா பாட்டி தான் இருக்காங்கன்னு நினச்சேன், இப்போ அவங்களும் எனக்கு இல்லைன்னு ஆயிட்டாங்க, இப்போ எனக்கு ஒரே ஆதரவு இங்கே காவேரி நீங்கள் மட்டும்தான், நீங்களும் என்ன சேர்த்துக்கணுன்னா நான் இப்படியே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்லுவோம். உடனே பார்த்தீங்கன்னா என்னப்பா சொல்கிற, நீ காசு வச்சுட்டு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நீ எங்கள் மகளோட புருஷன், நீ இங்கே வேணால் இருக்கலாம், நீ வாப்பா உள்ள ஃபஸ்ட்டு உக்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாமே பார்த்தீங்கன்னா அங்கே மனசு மாதிரி இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே கூட்டுக்கிறாங்க. எப்பா அங்கே போயிட்டு எதனா சண்டை இது போட்டியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாமே பார்த்தீங்கன்னா அங்கே விஜய்கிட்ட கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா விஜயுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் எதுவுமே சண்டைலாம் போடல, அங்கே இருக்கிறதுக்கு என்னால் பிடி அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அதனால் நான் இங்கே வந்துட்டேன், உங்களுக்கு எதனா டிஸ்டர்பாக இருந்தால் சொல்லுங்கள், நான் ரூம் எடுத்து கூட தங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னப்பா சொல்கிற, நீ என் பொண்ணை கல்யா கல்யாணம் பண்ணிகிட்டு இருக்க, நான் போய் அது மாதிரி சொல்லுவேனா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா சொல்கிறத இங்கே விஜய் கேட்டுக்கிட்டு, நீங்கள் சொன்னதே எனக்கு ரொம்ப மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கத்த அப்படின்னு சொல்லிட்டு அங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தம்பி சாப்பிட்டியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா கேட்குறாங்க. உடனே இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா இல்லத்த நான் சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நான் போய் சமைக்கிறேன்ப்பா, நீங்கள் பேசிகிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா போயிடுறாங்க உடனே சந்தோஷத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே காவிரியுமே பார்த்தீங்கன்னா ஏங்க அங்கே போயிட்டு எதுனா பெரிய பிரச்சனை எதுவும் பண்ணிட்டுட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உடனே கேட்குறாங்க. உடனே இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா என்ன எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் வீட்டில் போயிட்டு எனக்கு அங்கே இருக்கிறதுக்கே பிடிக்கல, ஒரு மாதிரி இருந்துச்சு, அங்கே அந்த வீட்டுக்கே நான் திருப்பியும் போகவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாகவும் அங்கே காவிரி அந்த விஷயத்தை நீங்கள் விட்டுருங்க, வேறு எதனா பேசுறதுனா பேசு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவிரிக்கிட்ட இங்கே விஜயுமே சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குமரனுமே பார்த்தீங்கன்னா இங்கே ஏன் விஜய் நீங்கள் நாலு நாள் எங்கே போயிட்டுருக்குன்னு சொன்னீங்க, அப்படி எங்கே தான் போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரன் கேட்க உடனே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா ப்ரெஷராக இருந்துச்சு, எனக்கு கொஞ்சம் ஃப்ரீடம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கிளம்பி போனேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே காவிரியுமே பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா அம்மா கிட்ட சொல்லிட்டேன், நீங்கள் உங் உங்களை உங்கள் கூட அம்மா பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வாய்ஸ் நோட்டீஸ் போட்டிருந்தா அதை பார்த்ததும் எனக்கு பயங்கரமாக சந்தோஷம் வந்துடுச்சு, அதனால் நான் கிளம்பி வந்துட்டேன். அப்படி வந்தாலுமே இங்கே ஏகப்பட்ட பிரச்சனையாக பண்ணி வச்சுருக்காங்க அந்த பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே காவிரியுமே பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் பார்த்து ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தான் கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இங்கே பசுபதியால் எவ்வளவோ பிரச்சனை வந்துட்டு இருந்துச்சு, இப்போ அவங்க வீட்டிலுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை, அவங்க எப்படி தான் தாங்கிக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவிரியுமே பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன காவிரி யோசிச்சுக்கிட்டே இருக்க, இப்போ உனக்கு எதுனா டேப்லெட் இது வே டைமுக்கு எடுத்துகிட்டு இருக்கியா, உனக்கு டேப்லெட் இது வேணுமா, வாங்கினு வாங்கினு வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்குறாரு. உடனே பார்த்தீங்கன்னா இல்லை விஜய் எல்லாமே இருக்குது, நான் செக்கப் கூட போயிட்டு தான் வந்தேன், எல்லாமே நார்மலாக தான் இருக்கான், டேப்லெட் மட்டும் டைமுக்கு போட்டுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா ஒரே ஆதரவில் அங்கே காவிரி சந்தோஷமாக இருந்தால் அங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருப்பாருன்னு தான். ஏன்னா விஜய் பார்த்தீங்கன்னா காவிரியை ரொம்பவே பார்த்தீங்கன்னா அன்பாக பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே மனசுக்குள்ளே கோட்டையை கட்டி வச்சுட்டு இருந்தாலுமே ஆனால் பாட்டி பண்ணதால் இங்கே விஜய்க்கு மிகப்பெரிய கஷ்டம் ஆயிடுச்சு. ஆனால் அங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா அங்கே எந்த கோவத்தையும் காமிக்காமல் அங்கே எதுவுமே பேசாமல் அங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா சைலண்ட்டாக வந்துட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாருமே இப்படி பேசிகிட்டு இருக்க இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா அங்கே எனக்காக நீங்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டீங்க, இதுக்கு மேலேயும் இப்பயுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கஷ்டம் வீட்டில் சண்டை போட்டுட்டு தான் இங்கே வந்திருக்கீங்க, அது மட்டும் எனக்கு தெரியுது, உங்கள் ஃபேஸை பார்த்தாவே நீங்கள் அங்கே சண்டை போட்டுட்டு தான் வந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல உடனே இங்கே அதெல்லாம் ஒன்றும் இல்லை காவேரி, நீ சந்தோஷமாக இருக்கியா, அங்கே எந்த பிரச்சனையும் இல்லை, நான் அங்கே பிடிக்கலன்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்தேன், நீயும் இங்கே இது மாதிரி பேசிகிட்டு இருக்கே, நீங்கள் இது மாதிரி பேசுனா எனக்கு ரொம்ப ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்க, நீ இது மாதிரி பேசலாம் எனக்கு இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவிரி கிட்ட எங்கள் விஜய் சொல்லவும் உடனே எங்கள் கங்காவுமே பார்த்தீங்கன்னா இங்கே காவிரி அவங்க தான் கொஞ்சம் டென்ஷனாக இருக்குதுன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்கள நேரத்துக்குங்க அவங்கள பற்றி பேசி நீ இன்னும் கொஞ்சம் டென்ஷன் ஆக்குற அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கங்கா சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா விஜயுமே பார்த்தீங்கன்னா என்ன கங்கா இங்கே கடையெல்லாம் நல்லா ரன் ஆகுதா, என்ன குமரன் கடை எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா தான் போயிட்டுருக்கு விஜய், இப்போ பழைய கஸ்டமரோட இப்போ அதிகமாக தான் வராங்க. அதுக்கு முன்ன இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோ நார்மலாக தான் இருந்துச்சு, நீங்கள் வாங்கி கொடுத்த மிஷின் கொஞ்சம் ஸ்பீடாகவே இருக்குது, அதுக்கு கொஞ்சம் நல்லாவே சீக்கிரமாக வேலையே முடியுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா கஸ்டமரும் பார்த்தீங்கன்னா அந்த தையல் மிஷின் கூட சூப்பராக இருக்குது, பிரிண்டிங் எல்லாம் கரெக்டாக தான் உக்காருது. அங்கே கஸ்டமரும் பார்த்தீங்கன்னா இன்னும் நாலு பேரை கூட்டிகிட்டு தான் வராங்க அந்த ட்ரெஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. விஜயுமே பார்த்தீங்கன்னா சரி ஓகே எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டிலே இருக்கீங்க, ஏன் எதுவும் ஒர்க் இல்லையா இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கடை லீவு, ஏன்னா நீங்கள் வந்துட்டு வந்தீங்க இல்லையா, அதனால இன்றைக்கி கடைக்கும் போகல, எனக்கும் கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு, அதனால நான் போகல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா இங்கே சமைச்சிட்டாங்க. சமைச்சிட்டு வாங்க விஜய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கூப்பிட்றாங்க. உடனே இங்கே இருங்க அத்தை சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா ஏப்பா விஜய் இங்கே பசுபதி உங்ககிட்ட எதனா வந்து பேசுனானா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா கேட்க உடனே இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா அவன் எதுக்கு என்கிட்ட பேச போகிறான், அன்றைக்கி கையை உடச்சி அமுச்சுட்டு இல்லாமல் அவனை அன்றைக்கே முடிச்சு விட்ருக்கணும், அவன் எப்படியோ ஆயுசு கெட்டியாக இருக்கு போல், அன்றைக்கே பார்த்தீங்கன்னா அவன் தப்பிச்சிட்டான், அதனால தான் இப்போ எகிர்னு இருக்கான், இப்போ உங்கள் நிலத்தை கூட பார்த்தீங்கன்னா அவன் பேரில் மாற்றிட்டு மாற்றிக்கலான்னு சொல்லிட்டு எகிட்டு இருக்கான், அவனுக்கு ஒரு நாள் இருக்குது, என் கையில் மாட்டினானா அவன் சின்ன பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.